தினை அரிசியை வச்சு நம்ம ஒரு நல்ல இனிப்பு பாயாசம் வீட்டிலே எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். தினை அரிசி வந்து 1/4 கிலோ நம்ம எடுத்து வச்சுருக்கோம். பாசிப்பருப்பு வந்து 100 கிராம் எடுத்து வச்சுருக்கோம். நெய் வந்து தேவையான அளவு எடுத்துக்கலாம். நம்ம உருண்டை வெல்லம் வந்து இனிப்பிற்கு தேவையான அளவு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஏலக்காய் பொடி, முந்திரி பருப்பு ஒரு 4-5 நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். கருப்பு திராட்சை தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். காய்ச்சின நாட்டு பசும்பால் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். நம்ம தினை அரிசியை வச்சு ஒரு இனிப்பு பாயாசம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம அடுப்பில் வந்து ஒரு பாத்திரத்தை வச்சு அது சூடானோன்னே 1/4 கிலோ நம்ம வந்து தினை அரிசி வந்து எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து நல்லா கொஞ்சம் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து 100 கிராம் பாசி பருப்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதையும் நம்ம பொன்னிறமாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த உருண்டை வெல்லத்தை வந்து பாவு காய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம இதோட கொஞ்சமாக தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்மளோட உருண்டை வெல்லம் வந்து கரைஞ்சிட்ருக்கு. அதுக்குள்ளே நம்ம வந்து மிக்சியில் வந்து நம்ம வந்து வறுத்து வச்ச தினை அரிசியையும் பாசிப்பருப்பையும் நம்ம வந்து ரவை பதத்துக்கு வந்து மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து நாட்டு பசுமாட்டு நெய்யை வந்து நம்ம 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரியையும் திராட்சையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம நெய் வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா உருகட்டும். இப்போ வந்து முந்திரியும் திராட்சையும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு பிளேட்டில் வந்து அதை மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதில் வந்து நம்ம வந்து வறுத்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, தினையும் பாசிப்பருப்பும், அதை வந்து நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை வந்து நெய்யோட கொஞ்சம் வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இதோட வந்து நம்ம காய்ச்சி எடுத்து வச்சுருக்க நாட்டு பசுமாட்டு பாலை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம பாலை வந்து நம்ம சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு இது வந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து உருண்டை வெல்லத்தை வந்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இது கூட கொஞ்சம் தண்ணி கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதாவது திணைக்கு வந்து ஒரு பங்குக்கு வந்து 3 பங்கு தண்ணி வந்து நம்ம சேர்க்கணும். நம்ம திணை அரிசியும் பாசி பயிரும் நல்லா முக்க பதத்துக்கு வெந்துருச்சு. இந்த நேரத்தில் வந்து நம்ம ஏலக்காய் பொடி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம
இப்போ வந்து நம்ம அந்த பாகை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ வந்து நம்ம இதை வந்து அடி பிடிக்காம கிண்டி விட்டுட்டே இருக்கணும். நம்ம இப்போ வந்து பாகு சேர்த்து நல்லா கொதி வந்துருச்சு. இதுல வந்து நம்ம நெய்யில வறுத்து வச்சிருக்க முந்திரியையும் திராட்சையும் நம்ம சேர்த்துக்குவோம். நம்ம இப்போ வந்து நம்மளோட திணை பாயசம் வந்து ரெடி ஆயிடுச்சு.